பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, நிறைய பேர் இந்த Srividhya பற்றி, பழைய Srividhya இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி நிறையா பேர் கேட்டுக்கிட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா அடையலையான்னு. அவங்களுக்கு உண்மையிலேயே ஆயுள் காலங்கள் இருக்குது. அவங்கள ஆத்மா வந்து இன்னும் சாந்தி அடையவே இல்லை. அதே மாதிரி இந்த Srividhya அவங்க வந்து எப்படி நல்லா வாழ்ந்தாங்களோ பேரும் புகழும், அந்த அளவுக்கு வந்து அவங்க நோய் வாய்ப்பட்டு அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் இப்போ இருக்க மருந்து, ஆனால் வந்து அப்போ வந்து இப்போ மருந்து இருந்தும் வந்து கூட சில பேரை காப்பாற்ற முடியாத நிலமையில தான் இருக்குது. ஆனால் அப்போ வந்து எல்லாம் இருந்தும் அவங்கள ஒரு அன்பு அனுசரையாக பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தும் இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய கொஞ்சம் கோவமே படமாட்டாங்க. ஆனால் உள்ள சொந்தத்துக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்களுக்கு கோவப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்களே தள்ளப்பட்டாங்க. அதனால அவங்க கோவப்பட வேண்டிய சூழ்நிலையில் பல சொந்தங்களையே இவங்களுக்கு விரோதமாகவே ஆக்கப்பட்டுச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இருக்கும்போது நான் அப்போ இருந்து சொல்கிறேன், இப்போ வரையும் சொல்கிறேன், இருக்கும்போது ஒரு மனிதனை யாருமே பார்க்காம இல்லாத போது பேசியோ இல்லாத போது அவங்கள செய்தோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கு மாத்திரம் இந்த பதிவு பதிவில் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. கல்பனா, காவியா, ஓவியா, அதே மாதிரி லதா, லலிதா, ராதா, அம்பிகா, ரமணா, ர இப்படி இந்த மாதிரி வரக்கூடியவங்க, அதே மாதிரி அது தேவி, இவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி ராஜா, ரமேஷு, ராமு, ராஜேந்திரன், இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் பாருங்கள், பல துன்பத்துக்கு ஆளாவாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே வந்து எப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து சன்னியாசியே சார்ந்து வாழக்கூடியவங்க. அவங்க யார் நேசிக்கிறாங்களோ அவங்க வந்து கைவிட்டு போய் அவங்க போன மொபைலு சின்ன துணி முதற்கொண்டு அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக நிற்காது, அந்த கைவிட்டு போகும். அப்படிப்பட்டவங்க தன்னுடைய நிலைமையை மாற்றி அமைக்கணும். அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க தாய் வழியில் துன்பப்படணும், தகப்பன் வழியில் துன்பப்படணும், சகோதரத்தில் துன்பப்படணும், தனக்கு துணையாக வர ஆணோ பெண்ணோ அவங்களால துன்பப்படணும். வாங்குற நிலம் நல்ல நிலமாக இருந்தாலும் அந்த நிலத்துக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க சம்மந்தம் இல்லாமல் கேஸ் போடுவாங்க, சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனை உருவாக்கும். ஏன்னா இவங்க பிறக்கும் போதே இவங்கெல்லாம் இந்த பேர் இதுதான் வேணும்னு வைக்கிறது கிடையாது. அவங்களுடைய ரெண்டு தலைமுறைக்கு மூணு தலைமுறைக்கு உள்ள அந்த கர்மாவினை வயிற்றுல கருவாக இருக்கும்போதே, தாய் கருவில் இருக்கும்போதே இந்த பேர் நிர்ணயிக்கப்படும் அவங்களுக்கு. அவங்கள அறியாமையே இந்த பேர் சூடப்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டாவது அவங்க சங்கதியில் பிறந்தவங்க மூணு தலைமுறைக்காகவே அந் இந்த பிறப்பு எடுத்து இதே பேர்லேயே வந்துடுவாங்க அவங்க குடும்பத்துக்குள்ளேயே.
இவங்க தேடி பார்த்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் மூணு தலைமுறைக்கு முன்னாடியே யாரோ அவங்க பேர் இருக்கும். அவங்க வந்து இந்த பேரே அவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னா, அவங்க வந்து மறுஜென்மம் எடுத்து வரும்போது இவங்களுக்கு இந்த பேர் தானாக வந்து கிடைக்கும். எப்படி பிறக்கும்போது ஒருத்தவங்களுக்கு இன்பம் துன்பம் தெரியாதோ, இறக்கும்போது இன்பம் துன்பம் தெரியாது. அவங்க அவங்களுக்கு அதே மாதிரி பிறக்கும்போது அவங்களுக்கு வைக்கக்கூடிய பேர்கள் தானாகவே வை வரும். அதான் எனக்கு கூட வந்து அது மாதிரி ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி, vijayalakshmi, வீரலட்சுமி, கஜலட்சுமி இந்த மாதிரி எல்லாம் வந்து பேரில் தான் லக்ஷ்மி எல்லாமே இருக்கும். அதே மாதிரி துன்பங்களில் வந்து அப்படியே ஈட்டி உள்ளே குத்தி பின்னாடி போய் வெளியே வந்து அவங்க உயிரோட வாழ்க்கையை தொடங்கணும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து மன உறுதியாக இருக்கணும், யானை பலம் இருக்கணும், அவங்க வந்து ராஜ்யத்தை ஆளக்கூடியவங்களாக இருக்கணும், துவன்றக்கூடாது. அது மாதிரி அவங்களுக்கு கோபம் உக்கிரமாக வரும். அந்த கோபத்தை சாந்தப்படுத்தணும். இவங்க திட்டிட்டாங்க, வச்சுட்டாங்க, சண்டை போட்டாங்கன்னா பார்க்குறவங்களுக்கு இவங்க திட்டிட்டாங்க, சண்டை போட்டுட்டாங்கன்னு இருக்கும். ஆனால் அதை திட்டிட்டதும் சண்டை போட்டதும் அத்தனையும் அவங்களுக்கே போய் சேரும். ஆனால் இவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்து போயிட்டாங்க அப்படின்னா இவங்க திட்டுறது, சண்டை போடுறது அதை காட்டில் நாலு மடங்கு அந்த எதிர்பார்ட்டியை தாக்கும். அந்த சக்தியாகப்பட்டது அவங்கள தாக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுகளுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கும், பெரிய பேராற்றலான சக்தி, அழிக்கும் த சக்தி. இப்போ கண்ணகி எப்படி அழிச்சாங்க மதுரையை அப்படிங்கக்கூடிய, ஆனால் அவங்க பொ அழிச்சிட்டாங்க. ஆனால் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா பூமியவே பிளக்கும் ஆற்றல் சக்தி இருக்கும். மலையவே தரைக்கு கொண்டு வர்றது ஆற்றல் இருக்கும். மலையே வந்து திரும்பி போன்னு சொல்கிறது ஆற்றல் இருக்கும். இந்த மாதிரி தெய்வீக சக்தி அவங்களுக்குள்ளே இருக்கும். இந்த பேர் உள்ளவங்களுக்கு எதையும் சாதிக்கும் தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட பொறுமை இருக்கவே இருக்காது. பானையை மண் மண்ணை கொடுத்து அவங்கள மண்பானை செய்ய சொல்லுங்கள், பொறுமையாக மண்பானை செஞ்சுருவாங்க. ஆனால் அந்த மண்பானையை காய வச்சு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே அதை உடச்சி தெருவில் வீசிட்டு வந்துடுவாங்க. இதுதான். ஆனால் அவங்க காய வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு நிகர் வேறு யாருமே இருக்காது. அது மாதிரி தான் இந்த பேர் உள்ளவங்க இந்த துன்ப நிலையில் இருக்கணும்னு விதி. அவங்க ஜாதகப்படியே அவங்க வந்து நல்ல வழியில் போனாலும் கெட்ட வழியில் போயிடுவாங்க, அவங்கள இழுத்துட்டு போகும். அதெல்லாம் தாண்டி இந்த சக்தியை கொண்டு அவங்க தன்னை காப்பாற்றி தன் குடும்பத்தையும் காப்பாற்றுவாங்க, தன்னை சார்ந்தவங்களும் காப்பாற்றுவாங்க, தன் வீட்டையும் காப்பாற்றுவாங்க, தெருவையும் காப்பாற்றுவாங்க, நாட்டையும் காப்பாற்றுவாங்க. ஏன் நம்ம ஜெயலலிதா அம்மாவை கூட இந்த பேரில் பிறந்த பெண்மணி தான், அதை புரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த பேரில் உள்ளவங்க பயப்படாதீங்க, எதையும் சாதிக்கும் வல்லமை பெற்றவங்க. ஆனால் இந்த பேரில் உள்ளவங்க தான் சூசைட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த பேரில் உள்ளவங்க தான் சீக்கிரமாகவே ஒரு விஷயத்துக்கு தன்னை அப்படியே இழந்துருவாங்க.
ஒரு விஷயம் கிடைக்கலையேங்கும்போது உடஞ்சிருவாங்க குழந்த மாதிரி. ஆனால் இந்த பேரில் உள்ளவங்க யாருக்காவது மனைவியாக கிடைச்சாங்கன்னா அவங்க மனைவியை பூஜையே பண்ணலாம். அந்த கணவர் வேலைக்கு போகணும் அவசியமே இல்லை. அந்த கணவரை தலையில் தூக்கி வச்சு நளாயினி மாதிரி இவங்க வந்து காப்பாற்றுவாங்க. நீங்கள் இந்த பேரில் உள்ளவங்க சரித்திரவங்களை எடுத்து பாருங்கள். நளாயினி எடுத்துக்கிறங்க, லதாவை எடுத்துக்கிறங்க, எத்தனை எத்தனை பேரில் உள்ளவங்களை எடுத்துக்கங்க. ஆனால் இதில் இந்த பேரில் நமக்கு வந்துருச்சா நம்ம பேரை மாற்றுவோம் அப்படின்னு சொன்னது அதுதான் ரொம்ப சிறந்த முட்டாள்தனம். அதே பேரை வச்சு தான் வரணும். என் பேர் ஜெயலட்சுமி இருந்தாலும் மக்கள் வச்சது ஆத்மசித்தலட்சுமி அம்மா. ஆனாலும் எங்கள் அப்பா பேரை நான் ஒருபோதும் மாற்றவே இல்லை, மாற்றவும் மாட்டேன். அரண் அமிஷா. வாழ்க வளமுடன்.